எல்லாருக்கும் வணக்கம். நம்ம BEST ASTRO TV நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய லவ் சக்சஸ் ஆக எங்களோட வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய லவ் லைஃப் மற்றும் உங்களுடைய ஜாப் லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவுக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் வேலண்டைன்ஸ் டே வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக எந்த ராசிக்கு லவ் சக்ஸஸ் ஆகும், அவங்களோட மனநிலை அன்னைக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக ஒரு வீடியோவாக வந்து வெளியிட்டிருக்கோம். இன்னும் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுத்துருக்கோம், நீங்கள் போய் பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களை வந்து சேரும். நீங்கள் நம்ம சேனலுக்கு மெம்பர்ஷிப்பாக வந்து ஜாயின் பண்ணலாம். அதன் மூலம் நீங்கள் எங்ககிட்ட டைரெக்டாக வந்து பேசிக்கலாம். இப்போ நாம் இந்த வீடியோவுக்குள்ளே போகலாம். தன்னம்பிக்கையுடன் செயல்படும் ரிஷபராசிக்காரர்களை, சிறந்த சாதனைகள் பல செய்ய துடிக்கும் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரனுடைய சஞ்சாரம் மிகவும் சாதகமாக உள்ளது. இதனால் நல்ல பேரும் புகழும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்தஸ்து வந்து உயரும். உத்தியோகத்தில் உங்களுடைய செல்வாக்கு திறமை வந்து அதிகரிக்கும். உங்களுடைய மேலதிகாரிகளின் ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். தர்ம கர்மாதிபதி யோகம் இருப்பதால் பல புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம், அனுகூலமான இடப்பெயர்ச்சி போன்றவை வந்து ஏற்படும். சொந்த தொழில் செய்கின்றவர்களுக்கு வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். சிலருக்கு புதிய தொழில் துவங்குவதற்கான ஒரு யோகமும் வந்து அமையும். எதிர்பார்த்த பண உதவியும் வந்து கிடைக்கும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு லாபங்கள் வந்து அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் வந்து அதிகரிக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் சுமூகமாகவே இருக்கும். உத்தியோகம் மற்றும் சொந்த தொழில் செய்கின்றவர்களுக்கு பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி நான்கு, ஆறு, பத்து, பதிமூன்று, பதினைந்து, பதினேழு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழாம் தேதிகளில் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். புதிய வேலை, வேலை மாற்றம், பதவி உயர்வு போன்றவை வந்து கிடைக்கும். இதே நாட்களில் சொந்த தொழில் செய்கின்றவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், புதிய தொழில் ஆரம்பிப்பது போன்றவையும் தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றங்களும் வந்து ஏற்படும். ரிஷபராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான புதனுடைய சஞ்சாரம் மிகவும் சாதகமாக இருப்பதால் பொருளாதார வளர்ச்சி மிகவும் அபரிவிதமாகவே இருக்கும். எதிர்பாராத திடீர் தனயோகம், திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படும். பிப்ரவரி ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, பத்து, பதிமூன்று, பதினைந்து, பதினேழு, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழாம் தேதிகளில் பணவரவு மிக அதிகமாகவே இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு லவ் ரிலேஷன்ஷிப் வந்து எப்படி இருக்கும்? நீங்க ஏற்கனவே ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கோபதாபங்களையும் உணர்ச்சிகளையும் நீங்க வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. சில பேருக்கு கருத்து வேறுபாடுகளும் வாக்குவாதங்களும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுறதுக்கான ஒரு அமைப்பு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மந்த்ல லவ் ரிலேஷன்ஷிப்ல ஸ்மூத்தா கொண்டுட்டு போறது உங்களுடைய கையில தான் இருக்கு. லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க பிப்ரவரி மாசத்துல கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லா தான் இருக்கணும். நீங்க தனியா இருக்கீங்க அப்படின்னா ஒரு லவ் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
பிப்ரவரி மாதத்திய அதிர்ஷ்டமான நாட்கள் ஆறு, ஏழு, பதினைந்து, பதினாறு. சந்திராஷ்டம நாட்கள். பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி மாலை நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு சந்திராஷ்டமம் ஆரம்பித்து பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி இரவு எட்டு மணி பதினாறு நிமிடத்திற்கு முடிவடைகின்றது. பிப்ரவரி மாத வழிபாடு. செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது மிகவும் நன்மைகளை தரும். துர்க்கை அம்மனுடைய ஸ்தோத்திரத்தை படிப்பதும் நன்மைகளை வந்து தரும்.